Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் மாசி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறோம். மாசி மாதம் மாசி மாதம் என்றாலே சிவனுக்கு உரிய மாதமாக சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி என்ற அந்த விரத நாள் இந்த மாசி மாதத்தில் தான் வருகிறது. அது வருகின்ற பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று மகா சிவராத்திரி. அப்படிப்பட்ட இந்த மாதத்திலே மிதுனத்திலே குரு பகவான் இருக்கிறார், சிம்ம ராசியிலே கேது பகவான் இருக்கிறார், அதே போன்று தனுசு ராசியிலே சந்திரன், மகர ராசியிலே செவ்வாய் பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே சூரியன், சுக்கிரன், புதன், ராகு மற்றும் சனி பகவான் இருக்கிறார். இவ்வாறாக இந்த கிரகங்கள் இருக்கும் நிலையை வைத்து இந்த பொது பலனை பார்ப்போம். பொதுவாக பார்க்கும் பொழுது மக்களுக்கு எல்லோருமே எல்லாமே கிடைக்கும். சிவன் அருளால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அடுத்தபடியாக மக்கள் விழிப்புணர்வு அடைவார்கள். அவர்களுக்கு தேடி போய் அலைந்த விஷயங்கள் தேடி வந்து கிடைத்திடும் மாதமாக இந்த மாதம் சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் நிறைய திருமணங்கள் நடைபெறும். ஆலயங்களிலே திருமணம் நடைபெறும், தெய்வ திருமணங்கள் நடைபெறும். அது இல்லாமல் சுபகாரியங்கள் அனைத்துமே நடைபெற்று மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. அது நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்திலே போராடி வெற்றி பெறுவார்கள், கஷ்டப்பட்டு வெற்றி பெறுவார்கள், உழைப்பால் உயர்ந்து நிற்பார்கள். அப்படிப்பட்ட மாதமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் சிவபெருமானே ஒரு வாய் பிட்டுக்காக மண் சுமந்தார் என்று சொல்லப்படுகிறது. அவரும் உழைத்துதான் அந்த அவதாரத்தின் நோக்கத்தை நிறைவேற்றி கொண்டார். அந்த வகையிலே உழைக்கும் வர்க்கங்கள் எல்லாருமே நல்லா இருக்க போகிறாங்க. உண்மை, நேர்மை, சத்தியம், நீதி தவறாதவர்கள் செழிப்புடன் விளங்குவார்கள், எல்லா நலமும் பெற்று வாழ்வார்கள். இப்படி தான் சொல்லப்படுகிறது. பொய் பேசுபவர்கள், வஞ்சக குணம் கொண்டவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள், இவர்கள் எல்லோருமே அதற்குரிய தண்டனை அனுபவித்து அதனுடைய பலனை அனுபவித்து கஷ்டப்படுவார்கள். மகா சிவராத்திரி அன்று அதுக்கு அடுத்த நாளிலிருந்தே குளிர் குறைய ஆரம்பித்துவிடும். முக்கிய பிரமுகர்கள், ஒரு விஐபின்னு சொல்கிறோம் இல்லையா, விஐபி சொல்லலாம், விஐ விவிஐபி சொல்லலாம். இவர்கள் எல்லோருக்குமே அவர்கள் நெறி தவறாமல் நடப்ப நடப்பார்களானால் அவர்களுக்கும் பட்டம், பதவி, புகழ், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். நோய் நொடிகள் அறவே அகன்றுவிடும். மக்கள் நல்ல ஒரு மேன்மையான பலனை அனுபவிப்பார்கள், சந்தோஷமான மனநிலையில் இருப்பார்கள் என்று சொல்லி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் மாத பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். ரொம்ப கவலையாக தானே இருந்தீங்க. நம்மளுக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, அஷ்டம சனி வர வரப்போகுது, திருக்கிழந்த பிரகாரம் வந்துட்டால் கூட இப்போது வாக்கிய பிரகாரம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் தானே இருந்தீங்க. அதெல்லாம் தள்ளி போட்டுருங்க. இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அது மட்டும் பாருங்கள்.
பாஸ்ட் டென்ஸ் பார்க்க வேணாம், ஃப்யூச்சர் டென்ஸ் பார்க்க வேணாம், இறந்த காலத்தை பார்க்க வேணாம், எதிர்காலத்தை பார்க்க வேணாம், நிகழ்காலத்தை பாருங்கள். அதுதான் உங்களுடைய நிஜம். நிஜமான வாழ்க்கைன்றது நிகழ்காலத்தில் நடக்கக்கூடியதான். நாளைக்கு வர்றது வரட்டும், போகிறது போகட்டும், இப்போ எப்படி இருக்குது அதுன்னு நான் சொல்ல போகிறேன். இந்த மாசி மாதம் சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது. ஆ, பரவாயில்லையே, நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களா? ஆமாம். ஏன்னா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து அஞ்சு கிரகங்கள் இருந்து அதை குரு பகவானும் பார்க்கிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம். குருவோட பார்வையில் இருக்கிறனால கெட்ட விஷயமே வராமல் இருந்தால் கூட அது நல்ல விஷயமா மாறிடும். இது புரியல உங்களுக்கு? உங்களுக்கு இப்போது வெளியே போகிறீங்க, ஒரு விஷயமா போகிறீங்க, பாதி தூரத்துலேயே உங்களுக்கு ஒரு டவுட் வந்துடுது. நம்ம போய் பார்க்க போகிறவர் இருப்பாரோ இருக்க மாட்டாரோ, அதுக்கேற்ற மாதிரி தடைகள் தாமதங்கள்லாம் ஏற்படுது. அதையும் மீறி போய் அவரை போய் பார்த்துறீங்க. பார்த்த பிறகு உங்களுக்கு தேவையான உதவி அவர் செஞ்சிடறாரு, கொடுத்துட்றாரு, உங்களுக்கு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ எவ்வளோ சந்தோஷம். இதே மாதிரி தான் நடக்க போகுது உங்களுக்கு மாசி மாதத்தில். அதாவது தோல்வி கிடைக்கிற மாதிரி வந்து வெற்றி கிடைச்சிடும். அப்போ இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தானே. அதுதானே நடக்க போகுது. அப்போது சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில், அது உங்கள் ராசி அதிபதி சூரியன், சூரியனுடைய அம்சம் யார்? சிவபெருமான். சிவபெருமானுக்கு உண்டான மாசி மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது செய்யும். நீங்கள் என்ன பண்ணணும், இது நாள் வரைக்கும் என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க அதை பற்றி எனக்கு வேண்டாம், கவலை இல்லை. மகா சிவராத்திரி அன்னைக்கு முழு மனசோட கடுமையான விரதம் இருக்கு. மற்ற ராசிக்காரங்க இருக்காங்க இல்லை, அடுத்த அடுத்த விஷயம். நீங்கள் இந்த மகா சிவராத்திரி விரதத்தை முழுசாக கடைப்பிடித்து நிறைவேற்றினீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல விஷயமே தான் நடக்கும். எதிர்பார்த்த எல்லாமே கிடைச்சிரும், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். அதனால் மகா சிவராத்திரி விரதத்தை நீங்கள் கண்டிப்பாக நடத்தி விரதம் இருந்து கடைப்பிடிக்கணும்னு சொல்லிட்டு குருவுடைய பார்வையில் இந்த கிரகங்கள் தரக்கூடிய பலனை இப்போ பார்க்கலாம். அப்பா வழி உறவில் கூட பிறந்தவங்களை உதவி ஒத்தாசை கிடைக்கும். ரொம்ப நாளாகவே சொத்து பத்து எதுவும் கைக்கு வரலையே, இருக்குது, ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் இருக்குது. யாராவது ஒருத்தர் முட்டுக்கட்டை போட்டுனே இருக்காங்க அப்படின்னு தானே சொல்லியிருப்பீங்க. அதெல்லாமே இப்போது முடிஞ்சு இந்த மாசி மாதத்துக்குள்ளே கைக்கு வந்துடும். அப்புறம் என்ன, உங்களை பிடிக்க யார் இருக்கா?
எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. முன்னேற்ற பாதையில் போயிட்டே இருக்க போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். அடுத்ததாக கணவன் மனைவி உறவுமே நல்ல பலப்படமாக இருக்கும். ஒத்த ஒத்த அன்பு ஆதரவாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் போட்டி போட்டுன்னு குடும்பத்தை ஏற்று நடத்துவாங்க. பிள்ளைகளை சந்தோஷமாக வச்சுப்பாங்க. எல்லாமே நடக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள், செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் தூக்கி போட்டுருங்க. நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான் விஷயம். நேராக பார்த்துட்டு போயினே இருங்க, அவ்வளோதான், கண்டிப்பாக நடந்துடும். அடுத்ததாக என்ன சொல்ல போகிறேன், சிம்மராசிக்காரங்களுக்கு குருவுடைய ஸ்தான பலன் நல்லா தானே இருக்குது. குரு பதினொன்றில் தானே இருக்கார். குரு பயிற்சி வரைக்குமே உங்கள் ராசிக்கு குரு பதினொன்றில் தான் இருப்பார். அப்போ கண்டிப்பாக லாபங்கள் கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும், மூத்தவங்க ஆதரவு கிடைக்கும். பெரியவங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அண்ணன், அண்ணி, அக்கா, மாமா, பெரியப்பா, அந்த மாதிரி உறவுகள் அவங்க மூலிமா நன் நன்மைகள் நடக்கும். நீங்கள் கேட்டதை அவங்க செய்வாங்க. அப்போ மனசு சந்தோஷப்படும். கேட்டது செய்யலைன்னா தானே கஷ்டமாக இருக்கும். கேட்டது செஞ்சோன்னே செஞ்சிட்டாங்கன்னா அதே மனநிலையில் தான் இருக்க போகிறீங்க. தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கோயிலுக்கு அடிக்கடி போக மாட்டீங்க, ஆனால் இந்த மாசி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே சிவனை வழிபட்டுவாங்க, அனுதினமும் சிவனை வழிபட்டுவாங்க. இந்த மாசி மாதம் முழுவதுமே சிவனை தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே இந்த வருஷம் பூரா வணங்கின பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் பண்ணுங்கள் போதும், அவ்வளோதான். அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா பயணங்கள், சில பயணங்கள் தள்ளி போகும். நம்ம எதிர்பாராத பயணம் கண்டிப்பாக நடக்கும், அதில் போயிட்டு வாங்க. எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும், அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அதில் சந்திப்புகளும் நடக்கும். ரொம்ப நாளாக பார்க்காத ஃப்ரெண்டை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. அவர் மூலிமா உதவி கிடைக்கும், நல்லது நடக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும். பெரும்பாலும் சிம்மராசி சிம்மராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கும் தூரம்னுவாங்க. ஆனால் இந்த மாசி மாதத்து பலனில் இப்போ இருக்கிற கிரக நிலையில் வச்சு பார்க்கும்போது ஒருத்தர் மூலிமா அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து சேரும். அது கணவன் இருந்தால் மனைவியாக இருக்கலாம், மனைவியாக இருந்தால் கணவனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருந்தால் பெற்றோராக இருக்கலாம், பெற்றோராக இருந்தால் பிள்ளைகளாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம். யார் மூலியமாவது அந்த அதிர்ஷ்டம் வந்து சேரும். அதுதானே உண்மை, அதான் நடக்கும். அதுக்கப்புறம் என்ன, உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். காலையில் பார்க்க முடியலனா கூட பகல் பன்னெண்டு மணியில் உச்சி வேலை, அப்போ கண்டிப்பாக நீங்கள் விழிப்பாக தான் இருப்பீங்க. அப்போ கண்டிப்பாக அந்த ஒரு நமஸ்காரம் பண்ணிவிடுங்க, சூரியனை வணங்கிடுங்க. எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் கண்ணுக்கு தெரியக்கூடியவர் தானே சூரிய பகவான். ஒரு கும்பிடு போட்டால் போதும், அவ்வளோதான். அவரை நினைக்கணும் மனசில், அவ்வளோதான் விஷயம். அது பண்ணிட்டு வந்தாலே போதும். அந்த ஆத்மகாரகனான சூரிய பகவானை வணங்கி வந்தாலே தொடர் முயற்சி, நல்ல பயணங்கள், கேட்ட உதவிகள் கிடைக்கிறது, முயற்சிகள் ஜெயமாகிறது, எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா சிம்மராசிக்காரர்களுக்கு ஒருவித பய உணர்வு இருக்கும் மனசில். ஒரு விஷயத்தில் இறங்கிடுவீங்க, அதில் கொஞ்சம் பயம் இருக்கும். ஐயோ நம்ம இறங்கிட்டோமே, என்ன நடக்கும் ஏது நடக்கும். அதுக்கு தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த பதிவு ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், தைரியமாக இருங்க, கவனமாக இருங்க, இறை வழிபாட்டோடு இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை நினச்சிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாசி மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெண்களால் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள், தவறான நடவடிக்கையாலோ தவறான பேச்சுவார்த்தையாலோ தவறான அணுகுமுறையாலோ கொஞ்சம் உங்கள் பேர் கெட்டு போகிற மாதிரியோ இல்லை உங்களை பார்த்து அவங்க வெறுக்கிற மாதிரியோ நடக்கக்கூடிய சம்பவம் ஒன்று இருக்குது. அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் அந்த இறைவனை அனுதினம் வணங்கி வந்தாலே அந்த எண்ணம் போகாது, எதுவும் நடக்காது, எல்லாத்துலேருந்து காப்பாற்றப்படுவீர்கள். புரிஞ்சுட்டிங்களா? அதனால் அந்த இறை சிந்தனையோடு இருந்தால் போதும். தந்தையாரோட உடல்நிலை கவனமாக பார்த்துக்கணும். அவங்க வழி உறவுகள்கிட்ட எந்த பிரச்சனையும் வச்சுக்காமல் இருக்கணும்.
தொடர்ந்து பழமையான சிவன் கோயில் போயிட்டு வாங்க, அங்கே போய் விளக்கு போட்டு வாங்க. இதுதான் முக்கியமான விஷயம். தீபம் தான், அதில் வர அந்த ஜோதி தான் இறைவன், அந்த சிவபெருமான் ஜோதி சொரூபமானவன் அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த அண்ணாமலையார் அப்படி தான் சொல்ல அழைக்க அழைக்கப்படுகிறார். அதனால் அந்த சிவபெருமானுக்கு விளக்கு போட்டு அந்த ஜோதி சொரூபமான அந்த எல்லாமல்ல அந்த சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க. தான தர்மம்னு பார்க்கும் பொழுது இல்லற துறவிகள் வீட்டை விட்டு வெறுத்து போயிருப்பாங்க போயிருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம். வயசில் பெரியவங்க, மூத்தவங்க, அவங்க தட்டு தட்டு மாறிப்பாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க, நடக்க முடியாது இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணலாம். கைத்தடி வாங்கி கொடுக்கலாம், சாப்பிட உணவு, உடை வாங்கி கொடுக்கலாம், தங்கிறதுக்கு இடம் இல்லைனா அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அவங்களுடைய மனசில் சந்தோஷம் வரணும், அவ்வளோதான். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போது இந்த மாசி மாதத்தில் உங்கள் ராசி அதிபதியுடைய சூரியனுடைய அம்சமான சிவபெருமானுடைய மாதம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது முக்கியமாக இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு தான் முக்கியமான ஒரு உதவிகள் கிடைக்கும். முக்கியமான நபரை சந்திப்பீங்க, அதிர்ஷ்டங்கள் தேடி வரும், வாய்ப்புகள் வந்து வாயிற்கதவை தட்டும், எல்லாமே தேடி வந்து உங்கள்கிட்ட நிற்க போகுது. ஆனால் இறை சிந்தனையோடு நீங்கள் இருக்கணும். கன்னிராசிக்காரங்களே, இந்த மாதம் மாதத்துக்கு உண்டான பலன்தான் இப்போ சொல்ல போகிறேன். ஏன்னா நீங்கள் சொல்ல போகிறீங்க, ஏற்கனவே பிரச்சனை பிரச்சனை வந்துன்னு இருக்கோம், வேலையும் கிடைக்கல, தொழிலும் நடக்கலை, வியாபாரமும் முடங்கி போச்சு, இப்படி புலம்பதெல்லாம் எனக்கு விழுத காதில். ஆனால் எதுவுமே அப்படியே இருக்க நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல, இல்லை மாற்றம் தானே வரப்போகுது, கிரகங்கள் மாறத்தானே போகுது, இந்த உலகம் இயங்கிக்கிட்டே தானே இருக்குது, இந்த பூமி சுற்றிக்கிட்டே தானே இருக்குது. இப்போ கண்டிப்பாக மாற்றம் இருக்கத்தான் செய்யும். அதனால் கன்னிராசிக்காரங்க பயப்பட வேணாம். மாற்றம் இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக நிகழும். என்ன மாற்றம் வரப்போகுது அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். கன்னிராசி கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா குருபகவான் பத்தெல்லாம் இருந்தால் கூட வேலை போனவங்களுக்கு வேலை கிடைக்கும் கண்டிப்பாக. தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில், ஒருத்தர் வந்து முன்னேற்றமாக இருந்து நான் கூட இருந்து பார்க்குறேன், கைட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். வியாபாரம் படுத்துருச்சுன்னா, சரிப்பா இந்த இடம் தானே விட்டுரு, ஒரு இடம் இருக்குது நான் காமிக்கிறேன், அங்கே வந்து பண்ணு, நீ நல்லா வந்துடுவ, இப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? தன்னம்பிக்கை பேச்சுன்னு சொல்லுவாங்க, மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி தான் இப்போ நிறைய பேர் வந்துன்னு இருக்காங்க.
அதுதான் இப்போ தேவைப்படுதும் கூட. இந்த பாஸ்ட் லைஃப்பில் நம்மளுக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய பேச்சுக்கள் தான் நம்மளுக்கு ஒரு டானிக்காக இப்போது செயல்பட்டுருக்கு. எல்லாத்துலேயுமே அதுதான் இப்போ சொல்லிட்டு வராங்க. ஃபேஸ்புக்கில் சரி, யூடியூப்பில் சரி, டிவியில் சரி, எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி தான் வார்த்தைகள் தான் வந்துட்டுருக்கு. அதுதான் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது கிடச்சிட்டா அப்புறம் என்ன, கண்டிப்பாக நல்லா வந்துட போகிறீங்க. அடுத்ததாக கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு பயணம், அது வந்து ஒரு ஆன்மீக பயணமாக தான் அமையும். அந்த பயணம் நீங்கள் இது வரைக்கும் போயிருக்க மாட்டீங்க. அந்த பயணம் போய் வந்த உடனே உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் கண்டிப்பாக வரும். இது இல்லாமல் கன்னிராசிக்காரங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே தாத்தா பாட்டி இருப்பாங்க. தாத்தா பாட்டி இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, இல்லாதவங்க தாத்தா பாட்டி நினச்சிங்க, இருக்கிறவங்க தாத்தா பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, அவங்களுடைய அன்பை வாங்கிக்கோங்க, அவங்ககிட்ட அன்பாக இருங்க, பாசமாக இருங்க, நேசமாக இருங்க, அவங்ககிட்ட ஷேர் பண்ணிங்க. அதுதான் உண்மையான விஷயம். அந்த காலத்துலலாம் ஃப்ரெண்ட்ஷிப் கம்மியாக தான் இருக்கும். அப்பா அம்மாட்ட சொல்ல மாட்டோம், தாத்தா பாட்டிகிட்ட தான் சொல்லுவோம். ஏன்னா நம்ம தான் தாத்தா பாட்டி தான் நம்மளுக்கு செல்லம், அவங்களுக்கு நம்ம செல்லம், நம்மளுக்கு அவங்க செல்லம். அதுதானே உண்மை. அப்போது இந்த கன்னிராசிக்காரங்க தாத்தா பாட்டி உறவு இருந்தால் அவங்கள பயன்படுத்திங்க, அவங்களோட பழகுங்க, அவங்களோட அதிகமாக நேரத்தை செலவிடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவங்க சொல்லுவாங்க, ஓகேவா? அது மாதிரி போயிடுங்க, அவ்வளோதான் விஷயம். அடுத்ததாக இந்த கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடு வாங்குறது, இடம் வாங்கி போடுறது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுங்க. அவ்வளோதான். ஒரு மாதம், இந்த மாதம் போயிட்டோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். ஒரு ரெண்டு மாதம் போயிட்டு கூட வாங்கிக்கலாம். பொறுமை, அவசரம் வேண்டாம். ஏனென்றால் ஏதாவது வில்லங்க வரும், பிரச்சனை வரும், அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக சகோதர சகோதரர்களை சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். அது எப்படி வரும்னு கேட்டிங்கனாக்கா வாக்கு கொடுக்கறது தான். அண்ணன், அந்த அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி தானே சகோதர உறவுகள். நான் செய்கிறேன், நான் கண் பண் பார்த்துக்கிறேன் அப்படி தான் சொல்லியிருப்பீங்க. ஆனால் உங்களால் செய்ய முடியாமல் போயிடும். அப்போ என்ன பண்ணணும்? நான் கண்டிப்பாக செய்வேன், இப்போ முடியலை, ஆனால் கண்டிப்பாக செய்வேன். இதுதான் நீங்கள் உங்களுக்கு உணர்த்தணும், புரிய வைக்கணும். அது பண்ணால் போதும், அவ்வளோதான் விஷயம். எப்பயுமே மனசில் இருக்கிறத மனசோட வச்சிருந்தாலே தான் பிரச்சனை வரும். அது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, சகோதர உறவாக இருந்தாலும் சரி, நட்பு உறவாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலுமே நம்ம மனசில் இருக்கிறத வெளியே சொல்லிட்டோம்னா தான் அவங்க அதுக்கேற்ற மாதிரி நடந்துப்பாங்க.
இல்லைன்னா நம்ம மேலே ஒரு கோபமாகவோ ஒரு மனக்கசப்போடையோ ஒரு வெறுப்போடையோ தான் இருப்பாங்க. தானே கரெக்டு? அப்போ அது மாதிரி இடம் கொடுக்காதீங்க. உங்கள் மனசுக்குள்ள சொல்லி நான் அப்படி பண்ணுறேன், அப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க, அவ்வளோதான் விஷயம். அடுத்தா பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கடன் கிடைக்கும். அது எப்பேற்பட்ட கடன் தெரியுமா? கடனை வாங்கி கடன் கொடுப்பீங்க. நிறைய பிரச்சனையாக இருக்கும். வீட்டுக்கு வந்து பேசுவாங்க, திட்டுவாங்க, ஃபோனில் பேசுவாங்க, திட்டுவாங்க, இப்படி தான் நடந்துக்கிட்டே இருக்கும். இஎம்ஐ கட்ட முடியாமல் போயிருக்கும். இஎம்ஐ வந்து அவுட்ஸ்டாண்டிங் அப்படியே மொத்தமாக அது நிற்கும். அப்போ என்ன பண்ணுவோம்? மொத்தமாக கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கெல்லாம் இந்த மாசி மாதத்தில் விடிவு காலம் உண்டு. எப்படி வரும் ஏதா வரும்னு தெரியாது, ஆனால் வரும். அதுக்கு தானே கிரக நிலைகள் மாறின்னு இருக்கு. அப்போது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. பெரிய கடன் வாங்கி சின்ன சின்ன கடன்லாம் அடைச்சிருவீங்க. அவ்வளோதான் விஷயம். அது மட்டும் இல்லை, பஞ்சாயத்து வழக்கு அந்த மாதிரி இருந்தால் கூட நல்ல நிலைமைக்கு வந்துடும், முடிவுக்கு வந்துடும். அதில் ஒரு ஏதாவது பணம் வர வேண்டியதுன்னா தீர்ப்பில் அந்த பணம் கை கட்ச கூட எல்லாமே கடன் அடிச்சிருவீங்க. பல வழிகளில் அந்த பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்துடும். அது மட்டும் இல்லை, உடம்பு நோய் நொடியாக இருந்தது, வசதியாக இருந்தது, தொடர்ந்து மருத்துவ செலவு பார்த்துக்கிட்டே இருந்தது, எல்லாமே தள்ளி போயிடும், எல்லாமே போயிடும். அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும், முடிவுக்கு வரும். இதுதான் நடக்க போகுது மாசி மாதத்தில். அதுக்கப்புறம் என்ன, அப்போ உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே சிந்தனையில் இருக்க மாட்டீங்க. உடம்பு சரியில்லை என்ன இருப்போம், ஐயோ நம்மளுக்கு உடம்பு சரியில்லையே, நம்ம எப்படி நடக்கும், ஏதான் நடக்கும், சரியாகுமா சரியாகாதா, வேறு டாக்டர் பார்க்கலாமா, இப்படி தானே கற்பனையிலே இருப்பீங்க. அதெல்லாமே சரியாயிட்ட பிறகு எப்பயுமே நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் எல்லாமே செய்ய முடியும். உடல் நலிவு ஏற்பட்டிருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாமே நீங்கிடும். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க இந்த மாதத்தில்? உங்கள் ராசியாதிபதி புதன் பெருமாளுடைய அம்சம் அப்படின்னு சொன்னால் கூட சிவபெருமானுக்குரிய மாதமாக இருக்கிறனால சிவபெருமானை வணங்கி வரணும். உங்கள் ராசியாதிபதிக்கு உண்டான புதன்கிழமையில் வணங்கி வரலாம். பெருமாளையும் சேர்த்து வழிபட்டு வரலாம். சிவனும் பெருமாளும் சேர்ந்த அம்சமாக இருக்கிற அந்த சங்கர நாராயணன் வழிபட்டு வரலாம். இல்லைன்னா காலையில் பெருமாள் கோயில், மாலையில் சிவன் கோயில் அப்படி போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நிறைய தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வசதிக்கேற்ப பண்ணிட்டு வரலாம். குழந்தைகள், பெண்கள், கன்னி பெண்கள் சொல்லுவோம் இல்லையா, சின்ன வயசு பெண்கள், அவங்களுக்கு உதவி பண்ணுறது அவ்வளோ விசேஷம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். கல்யாணம் ஆகாமல் இருக்கிற பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி பண்ணலாம்.
ஒரு கூட்டு முயற்சியில் உதவி பண்ணலாம், எல்லாம் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு மூடி இந்த கதவு கூட உங்களுக்கு திறந்துடும். தடை தாமதம் எல்லாமே விலகிடும். லேட்டாக நடக்க போகிறது சீக்கிரத்தில் நடந்துடும். அதுக்கு தான் நான் சொல்லிட்டு வரேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசிக்காரர்களுக்கு பெண்கள் வகையில் அவங்கள வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைச்சிரும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்துக்கு உண்டான வரம் வந்து அமைஞ்சு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக நிற்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களை குழந்தை உருவாகிடும். எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும். முடிவுக்கு வருதோ வரலையோ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும், குழந்தைக்கு உண்டான கரு உண்டாகிடும். இது மாதிரி ஸ்டார்டிங் ஆகிடும் எல்லாமே. அதே பெரிய விஷயம் தானே. ஒரு நல்லது நடக்க போகிறது அறிகுறி மாதிரி தானே அது. ஏதோ ஒரு விஷயத்துக்கு, ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு ஒரு இடம் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம், வண்டி வாங்குறோம்னாக்கா ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுப்போம் இல்லையா? முதல்ல முதல்ல எடுத்தோடனே பணம் எல்லாமே கொடுத்துருவோம் இல்லை, ஒரு டோக்கன் கொடுப்போம். அது மாதிரி தான். அதே மாதிரி தான் இந்த மாதம் மாதம் உங்களுக்கு நடக்க போகுது எல்லாமே. முன்னாடியே வந்து நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அது பயன்படுத்திங்க, அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க, முயற்சி எடுத்துட்டுருப்பீங்க. அதுக்கும் வந்து இப்போது வழி திறந்து அது போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகி வந்து நிற்கும். அதுக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டுருவீங்க. அப்பா ஓகேப்பா, இவ்வளோ நாள் கழித்து வந்ததுப்பா, ஓகே ஓகே, ஆ நான் வெளிநாட்டு போக போகிறேன், இப்படி தான் எல்லார்கிட்டையும் சொல்லுவீங்க. ஆனால் என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வெளிநாட்டுக்கு போ போகிற அன்றைக்கி சொன்னால் போதும், அதுக்கு முன்னாடி சொல்ல வேணாம். இந்த காலங்கள் எல்லாமே கண் திருஷ்டி உள்ள காலங்கள். எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே நம்ம ஆரம்பிக்க முன்னாடி சொல்ல வேண்டாம், முடிச்சு போய் தான் சொல்லணும். நானே என்ன சொல்லுவேன்னா, என்கிட்ட வரவங்களுக்கு பரிகாரம் சொல்லிட்டேன்னா அந்த பரிகாரத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கூட சொல்லாதீங்க. பெற்ற தாய் தாப்புன்னு சொல்லலாம், மற்றவங்க யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்போ தான் அந்த பரிகாரம் பலிக்கும். இல்லைனாலும் நிறைய பேர் அப்படி தான் சொல்லிவிட்டு என்ன பண்ணுவாங்க, பரிகாரம் பண்ணுவாங்க. அப்புறம் நடக்கலையேன்னு கேட்டாக்கா முன்னாடியே சொல்லியிருக்கக்கூடாதான்வாங்க. அதுக்காக தான் முன்னாடியே சொல்லிடுறது. சில பேர் மறதியில் அப்படி பண்ணிடுவாங்க. உங்களுக்கும் அந்த மறதி வரதான் செய்யும். அப்போ கவனமாக இருக்கணும். பரிகாரத்தை யார்ட்டையும் சொல்ல கம்ம சொல்லாமல் செஞ்சிடணும். இப்படி தான் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் கன்னிராசிக்காரங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டிருப்பீங்க, அது நாள் தள்ளி தள்ளி போயிருக்கும். அது பண உதவியாக இருக்கலாம், பொருள் உதவியாக இருக்கலாம், இல்லை வேலை கேட்டிருப்பீங்க, இல்லை தொழில் நடத்துக்குண்டான விஷயங்கள், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏதோ ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அது வந்து இந்த மாசி மாதம் முடிய போகிற நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும்.